இதெல்லாம் அனுபவங்கள்லாம் ரொம்ப அழகா சொன்னார். எப்படி தியானம்னால நம்மளால இன்னும் நல்லா கம்யூனிகேட் பண்ண முடியுது, நமக்கு அந்த ஒரு தைரியத்தை கொடுக்குது, கான்ஃபிடென்ஸை கொடுக்குது. தியானம் வர வர இயற்கையாவே நம்ம உள்ளுக்குள்ள என்ன இருக்கோ அதை எளிதில பேசக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுது. எப்போ தியானம் பண்ணுனா இன்னும் நல்லா பவர்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா, ஒரு நாள்ல வந்து அந்த சூரியன் வந்து டிரான்சிஷன் ஆகக்கூடிய நேரம். இப்ப நைட்ல இருந்து காலையில வருது இல்லையா, அதே மாதிரி பகல்ல இருந்து இரவு போகுது. அது எந்த நேரம்? ஜென்ரலி அந்த ஆறு மணி காலையில, சாயந்தரம் ஆறு மணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம தியானத்துக்குன்னு நம்ம வீட்லயோ நம்ம இல்லை எங்க இருக்கோமோ, ஆஃபீஸ் கூட நிறைய பேர் இப்பெல்லாம் பெரிய பெரிய பிஸ்னஸ்கள்லாம் ஆஃபீஸ்ல கூட ஒரு ஆஃபீஸ் பில்டிங்ல தியான ரூம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு அலோகேட் பண்றாங்க. பெரிய பெரிய மல்டிநேஷனல் கம்பெனிஸ் எல்லாமே அப்படிதான் பண்றாங்க. மெடிடேஷனுக்கு ஒரு தனி ரூம் ஒதுக்கிக்கிறாங்க. பிரமிடுங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா, அந்த ஃபிஃப்டி ஃபைவ் டிகிரிஸ் அந்த கரெக்டான அந்த ஆங்கிள் வச்சு ஒரு ஸ்ட்ரக்சர் கட்டியிருக்காங்க. ஏன்ஷியன்ட் டைம்ஸ், பழங்காலத்துல ஈவன் ஈஜிப்ட்ல எல்லாம் கட்டியிருக்காங்க பெரிய பெரிய பிரமிட்ஸ். அதோடைய சக்தி ரொம்ப பிரம்மாண்டது. அந்த பிரம்ம அந்த பிரபஞ்ச சக்தியை அதுக்குள்ள கொண்டு வரனால ஈவன் பழங்கள்லாம் கெட்டு போறது இல்லை, அதுல உள்ள சக்திகள்லாம் உயிர் சக்தி எல்லாம் நிறைய ஜாஸ்தி ஆகுதுன்னு வந்து சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ணிருக்காங்க. அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்னைக்கு தலைப்பு என்ன அப்படின்னா, ஆஹ் தியானமா எப்படியெல்லாம் இன்னும் நம்ம மேம்படுத்திக்கலாம், இன்னும் எவ்வளவு அதை பவர்ஃபுல் ஆக்கிக்கலாம், நம்ம எத்தனை நாள் எப்படி தியானம் பண்றோம், நம்ம மூளை எப்படி தியானத்தினால ஆஹ் நேர்மறையா சில மாற்றங்கள் ஏற்படுது, புத்தகங்கள் படிச்சா நம்மளுக்கு எப்படி அது உறுதுணையா நம்மளுக்கு ஒரு கம்பேனியன் மாதிரி இருந்து நம்ம ஆன்மீக பயணத்துல எப்படி நமக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா போகலாம், இதெல்லாம் படிச்சுட்டு வந்தோம். ஆஹ் அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து எப்படி அந்த தியானத்தை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்த, நேற்று சாய் சாகரும் அவருடைய ஆஹ் இதெல்லாம் அனுபவங்கள்லாம் ரொம்ப அழகா சொன்னார். எப்படி தியானம்னால நம்மளால இன்னும் நல்லா கம்யூனிகேட் பண்ண முடியுது, நமக்கு அந்த ஒரு தைரியத்தை கொடுக்குது, கான்ஃபிடென்ஸை கொடுக்குது. தியானம் வர வர இயற்கையாவே நம்ம உள்ளுக்குள்ள என்ன இருக்கோ அதை எளிதில பேசக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுது அப்படிங்கிறதெல்லாம் ஷேர் பண்ணாரு இல்லையா. ஸோ இன்னைக்கு வந்து இந்த தியானத்தை இன்னும் நம்ம எவ்வளவு பிரமாதமா பண்ணலாம் அப்படிங்கிறது இன்னும் ரொம்ப ரொம்ப ஒண்ணும் கஷ்டம் எல்லாம் கிடையாது. ஆனா இந்த மாதிரி சில சின்ன சின்ன நம்ம பழக்கங்கள் தியானத்துல ஏற்படுத்திக்கிட்டோம்னா அது மூணு மடங்கு நம்ம தியானத்தோட பவரை கூட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எப்ப நம்ம தியானம் பண்ணணும், எப்ப தியானம் பண்ணுனா இன்னும் நல்லா பவர்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா, ஒரு நாள்ல வந்து அந்த சூரியன் வந்து டிரான்சிஷன் ஆகக்கூடிய நேரம். இப்ப நைட்ல இருந்து காலையில வருது இல்லையா, அதே மாதிரி பகல்ல இருந்து இரவு போகுது. அது எந்த நேரம்? ஜென்ரலி அந்த ஆறு மணி காலையில, சாயந்தரம் ஆறு மணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த நேரம், அதாவது காலையில என்ன சொல்றாங்களோ அந்த நாலரை மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் தியானம் பண்ணலாம். சாயந்தரம் ஆறு மணி டைம்ல தியானம் பண்ணா நல்லது. ஏன்னா அந்த நேரத்துல வந்து அந்த பிரபஞ்ச சக்தி இன்னும் கொஞ்சம் கிளியரா இருக்கு, இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு சொல்ல வராங்க. அந்த காலையில அந்த நாலரை டு ஆறு மணி நம்ம ஜென்ரலாவே தூங்கி எந்திரிக்கிற நேரம்னால நம்ம பிரெயின் ஏற்கனவே ஆல்பா ஸ்டேட்ல இருக்கும், ரொம்ப காம் டவுனா இருக்கும். நைட் அந்த சஞ்சலங்கள் எல்லாத்தையுமே அடக்கி ஒரு டீப் ரெஸ்ட் ஸ்டேட்டுக்கு போய் நம்ம அப்போ அப்பதான் நம்ம கொஞ்சம் எந்திரிச்சு வர்ற ஸ்டேட்டா இருக்கும். அப்போ ஆல்பா ஸ்டேட்ல நம்ம மைண்ட் இருக்கும். ஸோ அந்த நேரத்துல நம்ம நம்ம தியானத்துல உட்கார்ந்தோம் அப்படின்னா அந்த தியானம் வந்து டக்குன்னு அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு நம்ம போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்றோம். ரெண்டாவது சாயந்தரமும் அதுதான், நம்ம காலையில ஃபுல்லா வேலையெல்லாம் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம மைண்டுமே ஓகே இன்னைக்கு we have done our duty அப்படின்னு ஓரளவுக்கு நம்மளுடைய எண்ணங்கள் நம்ம கட்டுப்பாடுக்குள்ள வரக்கூடிய நேரம். ஸோ அந்த நேரமும் தியானம் பண்ணா இன்னும் பவர்ஃபுல்லா இருக்கும். ரெண்டாவது எங்க தியானம் பண்ணலாம், ஸோ எப்போ எந்த டைம் பார்த்தோம். ரெண்டாவது எங்க தியானம் பண்ணலாம். இதுல ரெண்டு விஷயங்கள் இருக்கு. அதாவது ஆஹ் ஒண்ணு வந்து நம்ம தினம் நம்ம தியானத்துக்குன்னு நம்ம வீட்லயோ நம்ம இல்லை எங்க இருக்கோமோ, ஆஃபீஸ் கூட நிறைய பேர் இப்பெல்லாம் பெரிய பெரிய பிஸ்னஸ்கள்லாம் ஆஃபீஸ்ல கூட ஒரு ஆஃபீஸ் பில்டிங்ல தியான ரூம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு அலோகேட் பண்றாங்க. பெரிய பெரிய மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் எல்லாமே அப்படிதான் பண்றாங்க. மெடிடேஷனுக்கு ஒரு தனி ரூம் ஒதுக்கிக்கிறாங்க. இன்ஃபேக்ட் சந்திரா சார் இங்க சிவகாசி வந்திருந்து ஒரு த்ரீ டேஸ் ப்ரோக்ராம் நடத்தும் போது நம்ம மெப்கோ ஷ்லெங்க் அப்படின்னு ஒரு கம்பெனியில ஒரு engineering metal powder company sorry அந்த கம்பெனியில வந்து நம்ம போய் ஒரு ப்ரோக்ராம் நடத்தினோம். அந்த ப்ரோக்ராம் நடத்தினதுக்கு அப்புறம் இப்போ அங்கேயுமே ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. புதுசா ஆஃபீஸ் பில்டிங் கட்டுறாங்க. அந்த ஆஃபீஸ் பில்டிங்ல ஒரு தனி அறை மெடிடேஷனுக்காக ஒதுக்க போறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க உங்க வீட்லயோ எங்கேயோ ஒரு இடம் தனியா தியானத்துக்குன்னு ஒதுக்கிக்கணும். அதுக்கப்புறம் அந்த ஒரு டைம் ஒதுக்கிக்கிட்டீங்கன்னா எந்த நம்ம அந்த இடத்துக்கு போகும்போதே நம்ம சைக்கலாஜிக்கலா நம்ம மைண்டு நம்ம பாடி எல்லாம் ப்ரிப்பேர் ஆயிரும். ரெண்டாவது அந்த இடத்துல அந்த எனர்ஜி இருக்கும். நம்ம தினம் அங்க தியானம் பண்றோம் அப்படின்னு சொல்ற அந்த ஒரு எனர்ஜி இருக்கும். இப்ப நானுமே இப்ப இந்த கிளாஸ் எடுக்கிற இடம் வந்து நம்ம வீட்டுல வந்து இது ஒரு தியான அறை தான். அஃப்கோர்ஸ் ஒரு ஆஃபீஸ் ரூம் மாதிரியும் இருக்கும். ஆனா நிறைய டைம் தியானம் அந்த மாதிரி பண்றதெல்லாம் இந்த ரூம்ல இருந்து தான் பண்ணுவோம். ஸோ அது மாதிரி ஒதுக்கிக்கிட்டீங்கன்னா சைக்கலாஜிக்கலா பிரெயின், பாடி, நம்மளோட கான்ஷியஸ் எல்லாமே எல்லாம் டியூன் ஆயிரும். ஓ நம்ம தியானம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி இப்போ நம்மளே ஒரு ஹாலிடே அப்படியெல்லாம் போடுறோம்னா அப்போ என்ன ஆகும், நம்ம பாடி மைண்ட் எல்லாம் டக்கு டக்குன்னு ரிலாக்ஸ் ஆயிரும். ஓகே நம்ம ஹாலிடே போக போறோம், அந்த மூடு வந்துடும் இல்லையா, அதை தான் நம்ம சொல்றோம். ஸோ அந்த இடம் நேரம் ஒதுக்கிட்டோம்னா நமக்கு அந்த மூடும் வந்துடும், தியானம் பண்ற மூடு வந்துடும். ஈஸியா அந்த ஃப்ரீக்குவன்சியை நம்மளால ரீச் பண்ண முடியும். இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா பிரமிட். பிரமிடுங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா, அந்த ஃபிஃப்டி ஃபைவ் டிகிரிஸ் அந்த கரெக்டான அந்த ஆங்கிள் வச்சு ஒரு ஸ்ட்ரக்சர் கட்டியிருக்காங்க. ஏன்ஷியன்ட் டைம்ஸ், பழங்காலத்துல இவன் ஈஜிப்ட்ல எல்லாம் கட்டியிருக்காங்க பெரிய பெரிய பிரமிட்ஸ். அதோடைய சக்தி ரொம்ப பிரம்மாண்டது. அந்த பிரம்ம அந்த பிரபஞ்ச சக்தியை அதுக்குள்ள கொண்டு வரனால ஈவன் பழங்கள்லாம் கெட்டு போறது இல்லை, ஆஹ் அதுல உள்ள சக்திகள்லாம் உயிர் சக்தி எல்லாம் நிறைய ஜாஸ்தி ஆகுதுன்னு வந்து சயின்டிஃபிக்கா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ தியானத்துக்குள்ள உட்கார்ந்து நம்ம வந்து சாரி பிரமிடுக்குள்ள உட்கார்ந்து நம்ம தியானம் பண்ணோம்னா அந் அதுக்குள்ள இருக்க அந்த எனர்ஜி வந்து அவ்வளோ பவர்ஃபுல். நம்ம பிரமிட் வேலி பெங்களூர்ல கூட போனா ஒரு பெரிய பிரமிட் இருக்கு, மைத்ரேய பிரமிட் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பிரமிடுக்குள்ள அட் அ டைம் நாலாயிரம் ஐயாயிரம் பேர் உட்கார்ந்து செய்யக்கூடிய அளவுக்கு பத்ரிஜி கட்டியிருக்காரு. அங்க வந்து கிங்ஸ் சேம்பர்னு கூட ஒரு இடம் இருக்கும் நடுவுல, அதுல அந்த centre one third of the pyramid height வரைக்கும் அது கட்டியிருப்பாங்க. ஸோ கீழே நின்று தியானம் பண்றது ரொம்ப அபூர்வமா இருக்கும். உட்காந்து அந்த கிங்ஸ் சேம்பர்ல மேல போய் உட்காந்தா இன்னும் நிறைய பல பேருக்கு அந்த லெவிடேஷன் ஃபீலிங் கூட வந்திருக்கும். அப்படியே நம்ம மேல பூமியில உட்காராத ஃபீலிங் கூட வந்திருக்கும். ஸோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல் அங்க பிரமிட்ல உட்காந்து பண்ணா. அதுக்கு பல வழிகள் இருக்கு. ஆன்லைன்ல பிரமிடு சின்ன தொப்பி மாதிரி விற்கிது, ஆஹ் அதையே நம்ம தலையில மாட்டிக்கலாம். இல்ல வீடுகள்ல எல்லாம் கூட ஆங்காங்கே அந்த மெட்டல்ல வந்து அந்த பிரமிட் சின்னதா செஞ்சிருக்கும். அதை வீட்டுல ஆஹ் சில நேரம் ரூஃப் மேல வச்சுக்கிறாங்க, சிலர் வந்து மொட்டை மாடி இருக்குன்னா அங்க ஒரு சின்ன ஸ்ட்ரக்சர் கட்டிக்கிறாங்க. ஆஹ் அப்புறம் தோட்டங்கள்ல எல்லாம் ஒரு கம்பம் நட்டு அது மேல அங்காங்கே பிரமிட் வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் பண்ணா என்ன ஆகுதுன்னா அந்த உயிர் சக்தி, பிரபஞ்ச சக்தி, காஸ்மிக் எனர்ஜியை நம்மளால நம்ம இடத்துக்குள்ள ஆஹ் எளிதில் இழுத்து கொள்ள முடியும். ஸோ முடிஞ்சா நீங்க ஆன்லைன்ல பல இடங்கள்ல அவைலபிளா இருக்கு, நீங்க அதை அங்க போய் நீங்க அந்த பிரமிட்ஸ், சின்ன சின்ன பிரமிட் இருக்கு, அதை நீங்க வாங்கிக்கலாம். அது செய்முறை கூட ரொம்ப ஈஸி. போன தடவை இந்த த்ரைவ் கிளாஸ் நடத்தும் போது ஒரு மெம்பர் சொல்லியிருந்தாங்க, ரொம்ப அழகா ஈஸியா நானே பிரமிட் செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி செஞ்சுக்கலாம் நம்மளா கூட, அந்த வாய்ப்பும் இருக்கு. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் இந்த சைக்கிள்ஸ், லூனார் சைக்கிள் அப்படிங்கிறாங்கல்ல, ஃபுல் மூன், அதாவது பௌர்ணமி அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு அன்னைக்கு வந்து இந்த நிலாவுடைய எனர்ஜிஸ் நம்ம பூமியை தாக்குது. நம்ம இதை கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த டைடல் வேவ்ஸ் அப்படின்னு சொல்றாங்கல்ல, கடல்ல வந்து அந்த அலைகள் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும் பௌர்ணமி அன்னைக்கு, ஆஹ் உயரமா போகும். அப்போ அதோடைய ப்ரூஃப் என்ன, உண்மையாவே நிலாவுடைய எனர்ஜி வந்து பூமியில வந்து ஆஹ் ஒரு கனெக்ஷன் இருக்கு அப்படிங்கிறதுக்கு அது ஒரு டைரக்ட் ப்ரூஃப் இல்லையா. ஸோ நமக்கும் அதே மாதிரிதான், நம்ம வந்து எழுபத்தஞ்சு சத சதவிகிதம் நீர் தானே. இப்போ அந்த நிலாவோட எனர்ஜி வந்து நம்மளையும் கண்டிப்பா அஃபெக்ட் பண்ணும். ஸோ லூனார் சைக்கிள்ஸ், அந்த ஆஹ் பௌர்ணமி அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கெல்லாம் நம்ம தியானம் செஞ்சோம்னா நம்ம அந்த நிலா உடைய சந்திரனுடைய எனர்ஜியோட உடனே கனெக்ட் ஆகி ஹை லெவல் மெடிடேஷன் நடக்கும். நிறைய பேர் குரூப் மெடிடேஷன் பண்ணுவாங்க பௌர்ணமி அன்னைக்கு. நம்மளே புத்தா சிஇஓல கூட மாசம் மாசம் ஆன்லைன்ல ஒரு இருக்கு, I think அது ஒரு குரூப்ல இருக்கு, குரூப்ல இல்லைன்னா ஷேர் பண்ணுவாங்க அந்த லிங்க். ஃபுல் மூன் மெடிடேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுல பத்ரிஜி கூட நிறைய அந்த மியூசிக், ஃப்ளூட் மியூசிக் வச்செல்லாம் நிறைய அந்த ஃபுல் மூன் டைம் மெடிடேஷன் பண்ணுவாங்க. அது ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதுவுமே எல்லாரும் ட்ரை பண்ணலாம். இன்னொரு வகை எப்படி நம்ம மெடிஷ மெடிடேஷன்ல ஈஸியா அந்த நிலைக்கு போகலாம் அப்படின்னா இயற்கை. ஸோ வீடுகளில் கூட சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஆற்றல் சக்தி எனர்ஜி வந்து கொஞ்சம் கன்ஜஸ்டடா இருக்கும், கொஞ்சம் டென்ஸா இருக்கும் நம்ம வீட்டுக்குள்ள இல்லையா? என்ன எல்லாருடைய எனர்ஜியுமே அங்க வந்து சுற்றிட்டு இருக்கும். அதுக்காக தான் சொல்லுவோம், ஒரு இடம் நம்ம ஒதுக்கணும்னா அந்த இடம் கிளென்ஸ் ஆயிரும். இந்த டென்ஸ் எனர்ஜி எல்லாம் வெளியே போய் லைட் எனர்ஜி ஆயிரும். நீங்களே கவனிச்சு பாத்தீங்கன்னா அந்த டிவி ரொம்ப இருக்கிற ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா எனர்ஜி டென்ஸா இருக்கும். ஏன்னா அந்த டிவில இருந்து வர ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் கான்ஸ்டன்டா நிறைய இது நெகட்டிவ் நியூஸ் வரும், நெகட்டிவ் மூவிஸ் பாக்குறோம், அது இது. ஸோ அந்த மாதிரி ரூம்கள்ல பாத்தீங்கன்னா டென்ஸா இருக்கும் எனர்ஜி. ஆனா அந்த ரெகுலரா நீங்க தியானம் பண்ற ரூமுக்குள்ள போனாலே ஒரு லைட் ஃபீலிங் வரும். அந்த எனர்ஜி வந்து அங்க டென்ஸா இருக்காது. அது மாதிரிதான் வீடுகள்ல சில நேரம் வீட்டுக்குள்ள கொஞ்சம் டென்ஸ் எனர்ஜி இருக்கும். அதுக்கு தான் நிறைய இடங்கள்ல நம்மளுடைய ரிலீஜியஸ் மெத்தட்ல பாத்தீங்கன்னா இந்த ஹோமம் எல்லாம் வளர்த்துவாங்க. அந்த பாரமா ஹெவியா இருக்கிற எனர்ஜிஸ் வெளியேறி வீடு லைட் ஆகும். ஆனா இயற்கையில பாத்தீங்கன்னா ரொம்பவே லைட்டா இருக்கும் எனர்ஜி. வெளியே போனீங்கன்னா ஃப்ரீயா இருக்கும் நம்மளுக்கே. ஸோ ஒரு மரத்தடியில புத்தர் கூட போதி மரத்துக்கடியில தானே உட்காந்து அவருக்கு அந்த ஞானம் கிடைச்சது. அந்த மாதிரி நம்ம வெளியே போனாலும் எனர்ஜி ரொம்ப லைட்டா இருக்கும். அப்ப எந்த இடத்துல உட்கார்ந்தாலும் கூட நம்ம மனசு உடனே ரிலாக்ஸேஷன் போயிடும். கண்ணை மூடி நம்ம தியானம் பண்ணி மூச்சு மேல கவனத்தை வைக்கும்போது அப்படியே நம்ம ஒரு தளர்வு நிலைக்கு வந்துருவோம். அப்ப அந்த தியானத்துக்குள்ள போறது ரொம்ப ஈஸியாயிரும். ஸோ இயற்கையில நம்ம பண்ணலாம். ஸோ இதெல்லாம் தான் சில வழிகள் நம்ம தியானத்தை உடனே நம்ம அந்த அடுத்த நிலைக்கு கொண்டு போறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன நம்மள ஒரு டூல்ஸை நம்ம கையாண்டு கொண்டோம்னா ரொம்ப பிரமாதமா இருக்கும். ரொம்ப நன்றி.